இந்த வீடியோவில் இறால் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சூடான சாதத்தில் இந்த இறால் குழம்பு நம்ம ஆட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவை பார்ப்போம். இந்த இறால் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் கடலெண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் அது வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சின்ன ஸ்பூனில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இது நல்லா ரெண்டாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணியிருக்கோம். மூணுலேருந்து நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகா, சீரகம், ஆனியனில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இந்த ஆனியன், பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். இன்பிட்வீனில் நம்ம கருவேப்பிலையை நம்ம லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த வெங்காயத்தோட கலர் லைட்டாக மாறிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஒரு மூணுலேருந்து நாலு மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். இல்லாட்டி பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டுலேருந்து மூணு தக்காளி கூட போதும். அதை பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பெருசு பெருசாக போட வேணாம். இந்த மாதிரி நம்ம பொடியாக நீங்கள் கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கிரேவி ஸ்டைலில் உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு, வெங்காயம் தக்காளிலாம் நல்லா மசியறதுக்கு சால்ட்டு, அது கல் உப்பு நம்ம லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரலையும் நல்லா வதக்கிடலாம். அப்போ தான் நல்லா மசியும். அப்போ தான் உங்களுக்கு கிரேவி ஸ்டைலில், அதாவது குழம்பு வந்து திக்காகவும் இருக்கும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் நான் ரெண்டு டேபிள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டேபிள் ஸ்பூன் இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதை போட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் மஞ்சத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நான் எக்கு மசாலா, அதாவது முட்டை மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு இருபத்தஞ்சி கிராம் பாக்கெட் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் இருக்கோ அது அவைலபிளாக இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் அதுதான் ஆட் பண்ணோம் அப்படிங்கிறது கிடையாது. மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, இதை நம்ம எது வேணுமாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இறாலுக்குன்னு தனியாக மசாலா கிடையாது. நான்வெஜ்ஜு யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா நம்ம எதுக்காக ஏதாவது ஒன்று இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி கிராம், ஒரு கிலோ இறாலுக்கு நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை அது இல்லை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், இல்லாட்டி மிளகா சாம்பார் மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, இது நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடி பிடிக்காம அளவுக்கு தண்ணி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்ச அளவு பிரிஞ்சு வர அளவுக்கு இதை மசிய விடலாம். அதுக்கு நம்ம ஒரு மூடி அதுக்கு மேலே மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் இருக்காது உங்களுக்கு. இப்போ நல்லா கிளறி விட்டிங்கன்னா நல்லா ஒரு நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ இதில் நான் ஒரு கிலோ இறாலை நல்லா வாஷ் பண்ணி அதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்ததை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இறால் நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த கிரேவியில் அதை மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த இறாலோட சைஸ் லைட்டாக பெருசாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப நேரம் இதுக்கு வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அதுக்கும் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா அது ரப்பர் மாரி இருக்கும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிருந்தான். நான் பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அதோட சைஸ் லைட்டாக பெருசாகிடுச்சு. நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. அதில் தண்ணி நம்ம அதை பத்தலாம் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு ஹாஃப் லிட்டர்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் வரையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த இறாலை பொறுத்தவரையும் ஒரு நமக்கு வந்து இந்த மீ ஃபிஷ் மாரி குழஞ்சிடலாம் குழஞ்சிடாது. நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் கொதிக்க விட்டாலும் அது அப்படியே தான் இருக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷம், பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா போதும், நல்லா குக் ஆகிடும். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இன்பிட்வீனில் நம்ம இதுக்கு தேங்காய், பெருஞ்சீரகம், முந்திரி ஒரு நாலு இதை போட்டு நல்லா அரைச்சி ஊற்றுறதுக்கு லா லாஸ்ட்டாக அரைச்சி ஊற்றுறதுக்கு அதை நான் ரெடியாக மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே இதை நல்லா கொதிக்க கொதிச்சு சைட்லலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நடுவில் தான் நான் ஓப்பன் பண்ணியிருந்தேன். பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க விடணும். எகைன் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா குழம்பு நல்லா சுண்டிடுச்சு லைட்டாக. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த மசாலா நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதில் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதில் ஆட் பண்ணிடுங்க. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதாவது தேங்காய், பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு இதை நல்லா நம்ம மிக்ஸி ஜாரில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா ரெடி ஆகிடும். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி அதில் தூவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு சின்ன குழிக்கரண்டியில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி கிளறி விட்டுறலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையில் இறால் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சூடான சாதத்தில் இதை பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Thanks for வாட்சிங். Thank you.